ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TET appointment and promotion case, அந்த வழக்கு வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி ஃபைனலாக முடிவுக்கு வந்துருச்சு. கன்னித்தீவு வழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வழக்கானது பல்வேறு ஆசிரியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, இந்த வழக்கு முடிவுக்கு வரணும் அப்படிங்கிறது. ப்ரமோஷனுக்கும் சரி TET exam தேவையா, அப்பாயின்மெண்ட்டுக்கும் சரி TET exam தேவையா இல்லையா அப்படிங்கிற இந்த வழக்கானது இன்றைக்கி வந்து முடிவுக்கு வந்திருக்கு. ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்திருக்கு. என்ன நடந்தது, என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வழக்கு வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி என்ன ஆயிருக்குன்னா, ரிசர்வ்டு ஆர்டர் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா பாஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, இந்த வழக்கினுடைய இயரிங்ஸ் எல்லாமே முடிஞ்சு போச்சு, விசாரணைகள் எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டு தீர்ப்பு எழுதுவதற்கு கால அவகாசம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி தான் இதுக்கு கணக்கு. அதாவது சட்ட சிக்கல்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு ஆலோசிக்கிறதுக்கும், அதே மாதிரி எழுத்துப்பூர்வமான தீர்ப்பு இந்த கேஸில் எழுதுறதுக்கும் நீதிபதி அவர்களுக்கு சற்று காலம் தேவைப்படுகிறது. அதை தான் வந்து பார்த்தோன்னா இப்படி சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஒரு வாரத்துலேயோ அந்த தீர்ப்பை எழுதி நமக்கு ஆர்டர் வந்து அவங்க சொல்லலாம், அல்லது இன்னும் 2 வாரங்கள் கூட எடுத்துக்கலாம். பட் ஃபைனலாக அவங்க சொல்லக்கூடிய தீர்ப்புங்கிறது அன்னைக்கு தான் சொல்லுவாங்க. பட் இன்னைக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு. அவங்க யோசிக்கிறதுக்கு ஒன் டைம் அவ்வளோதான். மற்றபடி ஈவினிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. பார்ப்போம் என்ன எப்படி வரும் அப்படிங்கிறத, பாசிட்டிவ் வருமா நெகட்டிவ் வருமா அப்படின்ட்டு. ரொம்ப முக்கியமான வழக்கு. மேலும் இது மாதிரியான தகவல்களுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி.